Praise the Lord. யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம் சொல்லி கூறப்பட்டுள்ளது. நம்ம வந்து சத்தியத்தினால தான் பரிசுத்தமாக்கப்பட முடியுமா? ஒரு அழகான ஒரு வசனம் உண்டு. வாலிபன் தன் வழியை எதினால் பரிசுத்தம் பண்ணுவான்? உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்கிறதுனால் தானேன்னு சொல்லி. அதே போல தான் அவருடைய சத்தியம்தான் வசனம்னு சொல்லி கூறப்பட்டுள்ளது. அப்போ சத்தியத்தினால நம்மளை வந்து பரிசுத்தமாக்க முடியுமா? முடியும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்மளை வந்து முகம் பார்க்கிற கண்ணாடியாக எது விளங்குதுன்னா வேத வசனம் வந்து விளங்குது. நம்ம வந்து எதில் தவறி இருக்கோம், நம்ம ஆத்மாவை வந்து அழகாக வந்து வழி நடத்துறது ஒரே ஒரு வசனம் தான் நம்மளை வந்து வழி நடத்தும். ஏன்னா பரிசுத்தத்தை காத்துக்கொள்வதற்கு மிகவும் முக்கிய பங்கு வகிக்கிறது வேத புஸ்தகம் தான். இந்த புஸ்தகத்தின்படி நம்ம வாழ்ந்தோம்னா பரிசுத்தத்தை நம்மளால் வந்து காத்துக்கொள்ள முடியும். அதே போல் என்ன இருக்குன்னா இன்னொரு வசனம் இருக்குது, 19ஆம் வசனத்தில், அவர்களும் சத்தியத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாகும்படி அவர்களுக்காக என்னை தானே பரிசுத்தமாக்குகிறேன். ஆண்டவர் வந்து சொல்கிறாரு, இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொல்கிறாரு. நம்ம வந்து சத்தியத்தினால பரிசுத்தமாக்கப்படணும், பட்டவர்களாக மாறும்படியாக அவர் என்ன பண்ணுறாருன்னா அவரை தானே என்ன பண்ணுறாரு, பரிசுத்தமாக்குகிறார். அவர் ஏற்கனவே பரிசுத்தம் உள்ள தேவன். அவர் நமக்காக அவரை எதுக்கு பரிசுத்தமாக்கணும் சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஆனால் அவரை பார்த்து அவர் வந்து 100% மனிதனாக வாழ்ந்தவர். அப்போ அவரை தானே அவர் பரிசுத்தமாக்குகிறார். அப்போ நம்மளும் என்ன பண்ணணும், நம்மளை மாதிரி மற்றவங்க மாறணும்னா நம்ம வந்து நம்மளை நம்ம என்ன பண்ணணும், பரிசுத்தமாக்கணுமா. பரிசுத்தத்தை காத்து கொள்ளணும்னா வேத புஸ்தகத்தோட நம்ம வந்து நடக்கணும். ஒரு அழகான ஒரு வசனம் வந்து யோசுவாவை பற்றி சொல்லியிருப்பார். நீ இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வந்து வலதுபுறமும் இடதுபுறமும் சாயாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணா, நீ இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை இரவும் பகலும் நீ தியானித்து கொண்டே இருன்னு இருக்கும். அப்போது நம்ம இரவும் பகலும் என்ன பண்ணணுமா, இந்த வேத புஸ்தகத்தை மெடிடேட் பண்ணணுமா, தியானிச்சுக்கிட்டே இருக்கணுமா. அப்போ தியானிச்சுட்டே இருக்கும்போது இதோட சிந்தனை மாத்திரம்தான் நமக்கு வரும். அப்போ பரிசுத்த சிந்தனை எல்லாமே நம்ம வாழ்க்கையில் பரிசுத்தமாக மாறும்னு சொல்லி ஆண்டவர் வந்து சொல்கிறாரு. எனவே பரிசுத்தமாய் நம்ம வாழ்வதற்கு இந்த வேத வசனமாகிய சத்தியத்தை நாம் ஏற்றுக்கொண்டு நாம் நடப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உங்களோடு பேசிப்பார்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all. Thank you.